Hi hello friends, welcome to my channel Kaliesh Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆட்டுக்குடலை வச்சு சூப்பரான கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஆட்டுக்குடலை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் கடுகு வேணாட்டி ஸ்கிப் கூட பண்ணிடலாம். இப்போ இது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. அதையும் ஒரு வாட்டி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நீட்டாக வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகட்டும். ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருங்க. இது லைட்டாக கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப செவக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டில் இஞ்சி வந்து கம்மியாக இருக்கணும், பூண்டு வந்து அதிகமாக இருக்கணும். சேர்த்துட்டு அதையும் ஒரு வாட்டி இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வந்து குழஞ்சி வெந்து வரணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்க்கும் போது சீக்கிரமாகவே வந்து வதங்கி வந்துடும். உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலாஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெயிலையும் சேர்த்து வதக்கணும். அப்போ தான் வந்து மசாலாவோட ராஸ்மெல்லாம் போய் சூப்பராக வந்து குக்காகி வரும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாமே வந்து நல்லா வந்து மசிய வெந்திருக்கு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெயிலே நல்லா வந்து பச்சை வாசனையெல்லாம் போகி வரணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி கழுவி எடுத்து வச்சுருக்க குடலை உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. நம்ம வந்து ஆல்ரெடி மஞ்சள் தூள் சேர்த்து தான் வாஷ் பண்ணியிருக்கோம். அதனால் மஞ்சள் தூள் சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நல்லா வந்து அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் வந்து நல்லா வந்து தண்ணி வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இதில் வந்து நிறைய தண்ணி வந்து வெளியே வரும். இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலாம். ஆனால் வந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ இதில் அரை கப் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அதே மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கலந்தாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து கழனி தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சி ஜார் அலசின தண்ணியவே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி கலந்துட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து குடல் வந்து குக் ஆகி வந்துடும். இப்போ வந்து இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. இப்போ 10 விசிலுக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா எண்ணெய் பரிஞ்சு சூப்பராக வந்து குக் ஆகி வந்திருக்கு. நீங்கள் இப்படியே கூட சர்வ் பண்ணலாம். நான் இன்றைக்கி ஃபுல் கிரேவி ஆக்கி நான் உங்களுக்கு வந்து ரெசிபி போடுறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக குக் ஆகிருக்கு, எவ்வளோ திக்காக சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இந்த கிரேவி வந்து இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ இதை நல்லா வந்து கொதிக்க விடணும். அதுக்கு முன்னாடி 1/4 கப் அளவுக்கு புளி கரைச்சல் சேர்த்துக்கோங்க. நம்ம எப்பயுமே குடல் கிரேவி செய்யும்போது நம்ம வந்து புளி கரைச்சல் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு குழம்பு எல்லாமே சுண்டி வந்திருக்கு. இப்போ இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பராக நமக்கு வந்து குடல் கிரேவி ரெடி ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து சூடு பண்ணக்கூடாது. இந்த ரெசிபின்னு இல்லை, எந்த ரெசிபிக்குமே வந்து ரொம்ப நேரம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் சூடு பண்ணணும்னா அதோட பெனிஃபிட்ஸே போயிடும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பார்த்து ஃபீட்பேக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.